சனீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது நிறையா பண்ணுங்க. தணிகை முருகன் கோவிலில் வழிபாடு செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 8, நல்ல எண்கள் 3. அதிர்ஷ்டமான கடவுள் அப்படின்னு எடுத்துக்கும் போது முருகப்பெருமான், சண்முகநாதர் வழிபாடு பண்ணுங்க. எதிர்பாராத ஒரு விஷயம் பாசிட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத வருமானம், நிறைய நல்ல விஷயங்கள். நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து என்னென்னா சில சிக்கல்கள் உங்கள் மூலமாகவே வந்து சேரும். நீங்கள் பேசுகிறதுனாலையும் சொல்கிறதுனாலையும் உங்கள் மூலமாகவே சில சிக்கல்கள் நீங்களாக வர வச்சுக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமையும். இடமாற்றம் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நினச்ச ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். காரிய வெற்றி, சந்தோஷம் எல்லாமே உண்டு. கடன் சம்பந்தமான விஷயங்கள், கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு கடன் அதிகமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு செய்யுங்க.